அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. இன்று நாம் பயணிக்கப் போவது நேரத்தின் ஆரம்பத்திற்கே, மனித இனத்தின் தொடக்கத்திற்கே. அல்லாஹ் உருவாக்கிய முதல் மனிதர், முதல் நபி, நம் அனைவரின் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அதிசயமான வரலாறு. எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே, அவன் உலகங்களின் இறைவன். அவன்தான் அருநாள்களில் வானங்களையும் பூமியையும் படைத்து அதன் மீது தன் அதிகாரத்தை நிலைநாட்டினான். அந்த மாபெரும் படைப்பின் தொடர்ச்சியாக பூமியில் ஒரு புதிய சிறப்பு வாய்ந்த படைப்பை உருவாக்க அல்லாஹ் நாடினான். வானவர்களிடம், மலக்குகளிடம், நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்தப் போகிறேன் என்று கூறினான். பூமியின் பல பாகங்களிலிருந்து எடுக்கப்பட்ட கருப்பு, வெள்ளை, சிவப்பு நிற மண்ணைக் கொண்டு அல்லாஹ் ஒரு உருவத்தை வடிவமைக்கத் தொடங்கினான். அந்த படைப்புதான் ஆதம். அல்லாஹ் மலக்குகளிடம் கூறினான், நான் களிமண்ணிலிருந்து ஒரு மனிதரை உருவாக்குகிறேன். நான் அவரை உருவாக்கி என் ரூஹிலிருந்து அவருக்குள் ஊதியதும் நீங்கள் அவருக்கு சஜ்தா செய்யுங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உடல் களிமண்ணால் வடிவமைக்கப்பட்டு பல காலம் அப்படியே இருந்தது. அந்த வழியே சென்ற இப்லீஸ் இந்த களிமண் உருவத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டான். உள்ளே சென்று வெளியே வந்தான். இது ஒரு நோக்கத்திற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் எனக்கு இதன் மீது அதிகாரம் கொடுத்தால் நான் இதை அழித்து விடுவேன். அல்லாஹ் இவனுக்கு என் மீது அதிகாரம் கொடுத்தால் நான் இவனுக்கு மாறு செய்வேன் என்று தனக்குள் அகங்காரம் கொண்டான். பின்னர் அல்லாஹ் தன் ரஹ்மத்தால் தன் ரூஹிலிருந்து அந்த களிமண் உருவத்திற்குள் ஆன்மாவை ஊதினான். ஒரு கணத்தில் வெறும் மண் உயிருள்ள மனிதனாக மாறியது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தும்மினார். அல்ஹம்துலில்லாஹ் என்றார். அதற்கு அல்லாஹ், யார்ஹமுகல்லாஹ், உன் இறைவன் உனக்கு அருள் புரிவானாக என்று பதிலளித்தான். உயிர் பெற்ற ஆதமை பார்த்து அல்லாஹ் அனைத்து மலக்குகளுக்கும் ஒரு கட்டளையை கொடுத்தான். ஆதமுக்கு சஜ்தா செய்யுங்கள். அல்லாஹ்வின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு அனைத்து வானவர்களும் உடனடியாக பணிந்து சஜ்தா செய்தனர். ஆனால் அவர்களில் ஒருவன் மட்டும் பணிய மறுத்தான். அவன் இப்லீஸ். அவன் ஜின்களின் கூட்டத்தைச் சேர்ந்தவன். ஆனால் தனது வணக்கத்தால் மலக்குகளின் அந்தஸ்தை அடைந்திருந்தான். அவனிடம் அல்லாஹ் கேட்டான், நான் உனக்கு கட்டளையிட்ட போது நீ சஜ்தா செய்வதைத் தடுத்தது ஏது? அதற்கு அவன் திமிராக பதிலளித்தான், நான் அவரை விடச் சிறந்தவன். நீ என்னை நெருப்பால் படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்தாய். நெருப்பாலான நான் எப்படி மண்ணாலானவருக்கு பணிய முடியும்? அகம்பாவம் அவன் இதயத்தை முழுமையாக மூடியது. அந்த நொடியில் அவன் அல்லாஹ்வின் அருளிலிருந்து விரட்டப்பட்டான். அல்லாஹ் அவன் மீது சாபமிட்டு சுவனத்திலிருந்து வெளியேற்றினான். இஸ்லாம் சொல்லும் மிகப்பெரிய உண்மை ஒன்று இருக்கிறது. மனிதனின் சிறப்பு அவனது உடல் வலிமையோ தோற்றமோ அல்ல, அது அவனது அறிவு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு அல்லாஹ் அனைத்து பொருட்களின் பெயர்களையும் அவருக்கு கற்றுக் கொடுத்தான். பின்னர் அப்பொருட்களை மலக்குகளின் முன்பாக வைத்து, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை கூறுங்கள் என்றான்.
அவர்கள், யா அல்லாஹ், நீ தூய்மையானவன். நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததைத் தவிர எங்களுக்கு வேறு எந்த அறிவும் இல்லை. நிச்சயமாக நீயே நன்கறிந்தவன், ஞானமிக்கவன் என்றனர். பின்னர் அல்லாஹ், ஆதமே, அவற்றின் பெயர்களை இவர்களுக்கு கூறுங்கள் என்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெயர்களை கூறியபோது அல்லாஹ்வின் தேர்வு எவ்வளவு சரியானது என்பதை அனைவரும் உணர்ந்தனர். மனிதனின் அறிவின் சிறப்பு இதன் மூலம் நிலைநாட்டப்பட்டது. அதன் பிறகு அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுவனத்தில் ஜன்னத்தில் வசிக்கச் செய்தான். அவர் தனிமையில் இருப்பதை உணர்ந்த அல்லாஹ் அவரின் இடது விலா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். இருவரும் ஜன்னத்தில் முழுமையான அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்ந்தனர். அங்கே பசியில்லை, தாகமில்லை, துன்பமில்லை. சுவனத்தின் அனைத்து கனிகளையும் இன்பங்களையும் அனுபவிக்க அவர்களுக்கு முழு சுதந்திரம் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, ஒரே ஒரு மரத்தை மட்டும் நெருங்கக்கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள், மீறினால் நீங்கள் அநியாயக்காரர்களில் ஒருவராகி விடுவீர்கள் என்று எச்சரித்தான். அகம்பாவத்தாலும் பொறாமையாலும் எரிந்து கொண்டிருந்த இப்லீஸ் பழிவாங்க சரியான வாய்ப்பை தேடினான். அவன் ஆதம் மற்றும் ஹவ்வாவிடம் வந்து அவர்களின் நலன் விரும்பியைப் போல நடித்தான். அந்த தடை செய்யப்பட்ட மரத்தின் அருகே நின்று மென்மையாகப் பேசினான். அல்லாஹ் இந்த மரத்தை உங்களுக்கு தடை செய்ததன் காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் இதை சாப்பிட்டால் வானவர்களாகி விடுவீர்கள் அல்லது இந்த சுவனத்தில் நிரந்தரமாக தங்கிவிடுவீர்கள் என்பதற்காகத்தான் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து பொய் சொன்னான். அவன் தொடர்ந்து அவர்களை தூண்டினான். அவனது வஞ்சக வார்த்தைகளையும் பொய்யான சத்தியத்தையும் நம்பி அவர்கள் இருவரும் அந்த மரத்தின் கனியைச் சாப்பிட்டார்கள். அவர்கள் அதைச் சாப்பிட்ட அந்த நொடியில் அதுவரை அவர்களை மூடியிருந்த சுவனத்தின் ஆடை அவர்களை விட்டு நீங்கியது. இருவரும் வெட்கத்தால் சுவனத்து இலைகளைக் கொண்டு தங்களை மறைக்க முயன்றனர். அவர்கள் தவறை உணர்ந்தார்கள். அல்லாஹ் அவர்களை அழைத்து, நான் உங்களுக்கு இந்த மரத்தை தடை செய்யவில்லையா? ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான எதிரி என்று நான் சொல்லவில்லையா என்று கேட்டான். உடனே இருவரும் வருந்தி அழுது அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தைகளைக் கொண்டு, எங்கள் இறைவா, எங்களுக்கே நாங்கள் அநீதி இழைத்து விட்டோம். நீ எங்களை மன்னிக்காவிட்டால், எங்களுக்கு அருள் புரியாமல் விட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களில் ஆகிவிடுவோம் என்று பிரார்த்தித்தனர். அல்லாஹ் மிகக் கருணையுள்ளவன், தவ்பாவை ஏற்றுக்கொள்பவன். அவன் அவர்கள் இருவரின் மன்னிப்பையும் ஏற்றுக்கொண்டான். ஆனாலும் அவர்கள் பூமிக்கு அனுப்பப்பட்டனர். அல்லாஹ் கூறினான், நீங்கள் அனைவரும் இங்கிருந்து இறங்குங்கள். உங்களில் ஒருவர் மற்றவருக்கு எதிரியாக இருப்பீர்கள். பூமியில் உங்களுக்கு தங்குமிடமும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வாழ்வாதாரமும் உண்டு. ஆதம் மற்றும் ஹவ்வா பூமியில் இறக்கப்பட்டு அங்கே முதல் மனித குடும்பத்தை அமைத்தார்கள்.
பூமிக்கு வந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதர்களுக்கான முதல் வழிகாட்டியாக, முதல் நபியாக ஆனார்கள். அவர்கள் வெறும் ஒரு மனிதர் மட்டுமல்ல, அல்லாஹ்வின் முதல் தூதர். தனது சந்ததியினருக்கு அல்லாஹ்வின் கட்டளைகளை, நல்லொழுக்கத்தை, வணக்க வழிபாடுகளை, இஸ்லாமியின் அடிப்படை உண்மைகளை அவர் கற்றுக் கொடுத்தார். விவசாயம் செய்வது எப்படி, கருவிகள் செய்வது எப்படி என வாழ்க்கைக்கு தேவையான அறிவையும் அல்லாஹ் அவருக்கு கற்றுக் கொடுத்தான். அவர் மனித இனத்தின் தந்தை மட்டுமல்ல, மனித சமூகத்தின் முதல் ஆசானும் அவரே. ஷைத்தானின் சூழ்ச்சிகளைப் பற்றியும் அல்லாஹ்வின் பாதையில் உறுதியாக இருப்பது பற்றியும் அவர் தனது பிள்ளைகளுக்கு போதித்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுமார் 1000 ஆண்டுகள் இந்த பூமியில் வாழ்ந்தார்கள். தனது நபித்துவ கடமையைச் செம்மையாக நிறைவேற்றினார்கள். அவரை அல்லாஹ் மீண்டும் தன்னிடத்தில் அழைத்துக் கொள்ளும் நாள் வந்தது. மரணத்தின் மலக்கான மலக்குல் மவுத் அவரின் உயிரை எடுக்க வந்தபோது அவர் முதலில் திகைத்தார். பின்னர் அல்லாஹ்விடமிருந்து வந்த கட்டளையை உணர்ந்து கொண்டார். இரக்கமுள்ள இறைவன் அவரை திரும்ப அழைக்கிறான் என்பதை புரிந்து அமைதியுடன் தனது உயிரை ஒப்படைத்தார். மலக்குகள் அவரின் உடலை எடுத்து கண்ணியமான முறையில் அடக்கம் செய்தனர். அவர் இந்த உலகை விட்டு அல்லாஹ்வின் ரஹ்மத்துடன் பிரிந்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு நமக்கு எண்ணற்ற பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. மனிதன் இயல்பாகவே தவறு செய்யக்கூடியவன். ஆனால் உண்மையான வெற்றி என்பது செய்த தவறை உணர்ந்து உடனே மன்னிப்பு கேட்பதில் இருக்கிறது. அகம்பாவமும் பெருமையும் அழிவுக்கே வழிவகுக்கும். இப்லீஸின் வீழ்ச்சி அதற்கான சிறந்த சான்று. அல்லாஹ்வின் வழிகாட்டுதல் இல்லாமல் மனித வாழ்க்கை இருள் சூழ்ந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு வெறும் ஒரு கதை அல்ல, அது மனித இனத்தின் முழு பயணத்தின் தொடக்கம். நமது பிறப்பு, நமது நோக்கம், நமது பலவீனம் மற்றும் நமது மீட்சியின் கதை. இந்த வரலாறு உங்கள் மனதை தொட்டிருந்தால் இந்த வீடியோவிற்கு லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற இஸ்லாமிய வரலாறுகளை தொடர்ந்து கேட்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு அழகிய வரலாற்றோடு உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சகோதரன் Soultales Islam.